எனது ராசிக்கு இந்த மாதம் உகந்த பலன்கள் என்ன? உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய கஜானா வந்து ஒரு ஒரு ரீஸ்டார்ட் பட்டனை ஸ்டார்ட் பண்ண மாதிரி மாறும். வியாபாரம் தொடங்க சரியான நேரமா? எந்த துறை எனக்கு பொருத்தமானது? எனது பிறப்பு ஜாதகத்துல ராஜயோகங்கள் அல்லது பிற ஏதாவது சிறப்பு யோகங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஆண்டு பயணங்களுக்கு அல்லது புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததா? வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். பெரும்பாலான மக்கள் மனசுல நிறைய ஓடிட்டு இருக்கு, எனக்கே அந்த கஷ்டம், எனக்கே அந்த சிரமம், எப்ப நல்ல காலம் வரும்? முதல் கேள்வி, எனது ராசிக்கு இந்த மாதம் உகந்த பலன்கள் என்ன? இது இப்ப பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. அதுல எல்லா ராசிக்கும் இந்த மாதம் என்ன உகந்த பலன்கள் நம்ம பேச நேரம் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ராசியை எடுத்துப்போம். இந்த மாத பலன்கள்ல எப்படி வரும் அப்படிங்கிறதுக்குள்ள போனோம்னா, உதாரணத்துக்காக நம்ம எடுத்துக்கிறோம் ரிஷப ராசி. இப்ப ரிஷபம் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடியது, மூன்று நட்சத்திரங்கள் வரும். இப்ப ரிஷபத்துக்கு தற்சமயம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உலகறிஞ்ச விஷயம்தான். பன்னெண்டு ராசியில முதலிடமா நல்லா இருக்கக்கூடியது ரிஷபம் தான். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. நிரந்தரமா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, சனி வந்து மீனத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல. குரு ஜென்மத்துல இருந்தாலும், தற்சமயம் ஜென்மத்துல இருந்தாலும் மே பதிமூன்றாம் தேதி அவர் ஜென்ம குருவிலிருந்து விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் மிதுனத்துக்கு மாறிடுவார். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே பதினெட்டாம் தேதி கேது கன்னியிலிருந்து பெயர்ந்து ரிஷபத்தோட நாலாம் இடம் சிம்மத்துக்கு வந்துடுவார். ராகு ரிஷபத்தோட பதினோராம் இடத்திலிருந்து பெயர்ந்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து விடுவார். இப்ப இதை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். பத்துல ராகு, பதினொன்னுல சனி, ரெண்டுல குரு, நாலுல கேது. இதை தவிர மிச்ச நாலு கிரகங்கள் சொன்னோம் இல்லையா, அதுல தற்சமயம் இந்த மாசம் தொடங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் ரெண்டாவது மூணாவது வாரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று, அதாவது ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய கிரகம் உச்சம் பெற்ற சுக்கிரனோட மீனத்துல இருக்கார். சூரியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டுல இருக்கார். உபஜயஸ்தானத்துல உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுடைய கொடூர விரோதி நீச்சமாயி இந்த மாசம் தொடங்குது. இதுல எப்படி இருக்கும் பலன்? முதல் பாயிண்ட், ரிஷபத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கும் இந்த மாசம். ரெண்டு, உங்களுடைய பண வரவு பல மடங்கு உயரும். ரெண்டு, உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய கஜானா வந்து ஒரு ஒரு ரீஸ்டார்ட் பட்டனை ஸ்டார்ட் பண்ண மாதிரி மாறும். மூணு, இதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, திடீர் ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை மேல குரு பார்வை விழுது. இப்போ ஃபாரின்ல எஜுகேஷன், ஜாப், மேரேஜ், செட்டில்மெண்ட் இதுதான் டைம் ரிஷபத்துக்கு. நாலு அஞ்சு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாலாம் அதிபதி விரயஸ்தானத்துல உச்சமாறார். அப்ப அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாகிரதையா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். தவிர தூங்குற நேரத்துல இந்த என்ன சொல்றது பித்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதுல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். தைரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். நான் எப்பயுமே சொன்னேன், செவ்வாய் நீச்சமானா பயந்தாங்கோலியா இருப்பாங்க அப்படின்னு பெரும்பாலும் ஒரு எண்ணம் இருக்கு. அது முற்றிலும் தவறு. செவ்வாய் நீச்சமாற நிலைமையில தான் மிகப்பெரிய அளவில் தைரியசாலியா இருக்காங்கன்றது நான் செய்த ரிசர்ச்சுடைய அடிப்படை இதுதான், அதோடைய அவுட்கம் இதுதான். அதே மாதிரி உங்க ராசியாதிபதி லாபஸ்தானத்துல உச்சமாகி இப்போ உட்காந்துருக்கார், அதுவும் சனியோட. ரிஷபத்துக்கு இதை விட ஒரு இந்த மாசம் வந்து எப்படின்னா இந்த டேக் ஆஃப், அதாவது ஒரு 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 இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் உழைப்புக்கு பிறகு முதல் முதல்ல வெளிநாடு போகக்கூடிய ஒருத்தர் எப்படி ஃபீல் பண்ணுவார், அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகும்போது அந்த ஃபீலிங் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் வாங்கி கையில் சாவியை கொடுத்து ஹாப்பி மோட்டரிங் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருக்கும்? உலகமே உருண்டையே உங்கள் காலடியில் கீழே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அந்த ஃபீலிங் ரிஷபராசிக்கு இந்த மாதம் இருக்கும். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, வியாபாரம் தொடங்க சரியான நேரமா, எந்த துறை எனக்கு பொருத்தமானது? இதெல்லாம் நிறைய பேருக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்வி. அதற்கு ஒரு உதாரணமா, எல்லா ராசியை பத்தி நம்ம பேச முடியாது, ஒரு உதாரணமா கன்னி ராசியை பத்தி எடுத்துப்போம். இப்போ கன்னி ராசி எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரம் தொடங்க எனக்கு சரியான நேரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட ஒரு சரியான நேரம் கன்னிராசிக்கு வரவே முடியாது. எது சரியான நேரம்? வியாபாரம் தொடங்க எது சரியான நேரம்? உங்க சுய ஜாதகத்துல ஐந்தாம் இட அதிபதி பஞ்சமாதிபதி, அதாவது சனி, உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய ஏழாம் அதிபதி கெட்டு போய் திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்க லக்னாதிபதி வலு பெற்று புதன் ரொம்ப ஸ்ட்ரென்தண்டா இருக்கார் பிறப்பு ஜாதகத்துல திசையை நடத்தும் போது. இப்ப கோச்சார ரீதியா எடுத்தோம்னா இப்போ உங்களுக்கு உங்க ராசியாதிபதி ஏழுல நீச்ச பங்கத்துல இருக்கார், அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் அங்க இருக்கார். மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் கன்னிராசிக்கு. இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். மிச்ச எல்லா கிரகத்திலையும் சூப்பரா இருக்கு. கன்னிராசி என்ன தொழில் தொடங்கலாம்? கன்னிராசி என்ன தொழில் தொடங்கலாம்? முக்கியமா கன்னிராசிக்காரர்களுக்கு தொடங்க வேண்டிய தொழில்ல நம்பர் ஒன் கட்டுமானத்துறை ரொம்ப சரிப்பட்டு வரும். விவசாயம் அதை சார்ந்த தொழில்கள் அருமையா அமையும். ஹோல்சேல் மொத்த வியாபாரம் ஃபர்ஸ்ட் கிளாஸா அமையும். அரசியல் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். துணி டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்ப இவ்வளவு வியாபாரங்களையும் கன்னிராசி அன்பர்கள் தொடங்கலாம். அடுத்த கேள்வி, எனது பிறப்பு ஜாதகத்துல ராஜயோகங்கள் அல்லது பிற ஏதாவது சிறப்பு யோகங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு உதாரணத்துக்கு கன்னிராசி எடுத்துப்போம். லக்னாதிபதி புதன் லக்னத்திலேயே வலுப்பெற்று உச்சம் பெற்று வருவார். புதன் அங்க ஆட்சியும் பெறுவார், உச்சமும் பெறுவார். அப்படி உச்சம் பெற்றாலும் அந்த யோகம் முழுசா கிடைக்குமா, ராஜயோகமா இருக்குமா அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். பிற ராசிகள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வந்து காமிச்சாதான் அதை துல்லியமா கணிச்சு சொல்ல முடியும். இது பொதுவில் நம்ம சொல்றோம், பொதுவானதுல சொல்றோம். ஆனா இதுவே ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் மேட்ச் ஆகும். கன்னிராசிக்கு சொல்றோம். புதன் உச்சம் பெறுற அந்த நிலையில அங்க உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் வருது. இப்ப சூரியனுடைய பாதத்துல புதன் உச்சம் பெறுறான்னு வச்சுங்க, கண்டிப்பா அது ராஜயோகத்தை தரும். அன்லஸ் அன்டில் சூரியன் சனியோட சேராம தொடர்பு இல்லாம இருக்கும் போது. அதுவே புதன் ஹஸ்த நட்சத்திரம் சந்திர பாதத்துல உச்சம் பெறுறாருன்னு வச்சுங்க, அதுவும் ராஜயோகத்தை தரும். பிற சிறப்பு யோகங்கள் என்ன அப்படின்னா, கன்னி ராசி போன்ற நேயர்களுக்கு பர்வத யோகம்னு சொல்லுவோம். நாலு கார்னர்லையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த யோகம் வந்து பர்வத யோகம்னு சொல்லுவோம். ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்து கன்னிராசி என்பர்கள் வாழ்க்கையில வயசு ஆக ஆக ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை எட்டுறதுங்கிறது பர்வத யோகம். அதாவது குடிசையில பிறந்து மாளிகையை போய் பிடிக்கிறது, அது பர்வத யோகம். அந்த யோகம் வந்து சிறப்பு யோகங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி யோகங்கள் கன்னிராசிக்கு இயல்புல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த கேள்வி, இந்த ஆண்டு பயணங்களுக்கு அல்லது புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததா? ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம ரிஷபராசியை எடுத்துப்போம். ரிஷபராசியுடைய லக்னாதிபதி சுக்கிரன், அவர் எட்டாம் இடத்தோடு, இப்போ எட்டாம் இடம் எது? தனுசு ராசி. அங்க அவர் உட்கார்ந்து அவருக்கு குரு பார்வை இருந்தாலோ அல்லது தனித்த புதனுடைய தொடர்பு இருந்தாலோ அங்க வந்து பயணங்கள் தொடங்கும், பயணத்துக்கான நேரம் அது. புதிய தொடக்கங்கள் எப்படின்னா, இப்ப ஐந்தாம் அதிபதி ரிஷபத்துக்கு புதன், அந்த புதன் அஞ்சாம் இடத்திலேயே அவர் உச்சமாயிட்டார்னு வச்சுக்கோங்க. எதுல? கன்னிராசியில. அப்ப புதிய தொடக்கம், அவருடைய புத்தி அவருடைய தசா வரும்போது அது புதிய தொடக்கம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிக்னல் நமக்கு கொடுக்கிறார். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.